எம்பெருமானின் ஆத்ம பந்துக்களே, பயனன்றாகிலும் பாங்கல்லராகிலும் செயல் நன்றாக திருத்தி பணிகொள்வான் திருவேங்கடமுடையான் என்று சொல்லி திருவேங்கடமுடையானின் தாளினை பணிந்து ஆசீர்வாதம். பணமா உறவா? இது இப்பொழுது இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கேட்க வேண்டிய, நினைக்க வேண்டிய, செயல்படுத்த வேண்டிய ஒன்று, தலையாய ஒன்றாக திகழ்கிறது. பணம் இருந்தால்தான் பந்தம், பாசம், உறவு என்ற காலகட்டம் இப்பொழுது வந்துவிட்டது. அதற்கு காரணம் விஞ்ஞான வளர்ச்சியா, நமக்குள் புரிதல் இல்லையா, நாம் உறவுமுறையை வர மறந்து விட்டோமா, மறைக்கப்பட்டதா, மறுக்கப்பட்டதா, மாறிவிட்டதா, மாறினோமா? ஏனென்றால் பணம் என்பது நீ பிறந்து பின்புதான் அதற்கு ஆட்படுத்தி கொண்டு உன்னை அதன் மீது பற்றை வைத்து உண்மையான உறவு என்ற பற்றை விட்டுவிட்டு பணத்தின் மூலம் பலரையும் பகைவர்களாக்கி பகைமையை சம்பாதித்து கொண்டு பணத்தின் பின்னால் செல்கிறது இந்த உலகம். பணத்தை வைத்து சிலது சாதிக்க முடியும். பணம் என்பது வாழ்க்கைக்கு ஒரு அங்கமே தவிர பணமே வாழ்க்கை இல்லை, வாழ்வில்லை, வாழவும் முடியாது. பணத்தை வைத்து உறவை சம்பாதிக்க முடியலாம் முடியும் என்று இன்று பலர் கருதி கொண்டு அகம்பாவம், ஆணவம், செருக்கால், அகங்காரத்தால் பலர் வாழ்ந்து கொண்டு உண்மையான அன்பையும் பாசத்தையும் உறவையும் இழந்து நிற்கிறார்கள். உனக்கே உடல் சரியில்லை என்று நிலை வந்த பிறகு, உனக்கு உதவி வேணும் என்ற நிலை வந்த பிறகு, உனக்கு ஏதாவது தேவைப்படுகிறது வாழ்க்கையில் என்று இருக்கும்போது நீ நிர்கதியாக, அனாதையாக, தனிமையாக இருந்து சேர்த்த பணம் வருமா? பணம் காப்பாற்றுமா? பணம் உனக்கு சோறாக்கி போடுமா? அப்போது யாரை அழைத்தால் யார் வருவார்கள்? பரந்தாமன் வருவான், தெய்வமான சுரூபேனா. அவரை மதிக்கக்கூடிய அளவுக்கு நீ உன் அன்பையும் பக்தியையும் மனித நேயத்தையும் சிந்தனையையும் சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். என்னதான் பணம் இருந்தாலும் அன்பாவாய் ஆரா அமுதமாவாய் இன்பாவாய் எனக்கு நீ எல்லாமும் ஆவாய் என்று ஆழ்வார் கூறியது போல் அன்பையும் பாசத்தையும் எவ்வளவு அளவு யாரிடத்தில் எவ்வளவு செலுத்தி அதன் மூலம் நம்முடைய உறவு முறையும் நண்பர்களையும் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை உணர்ச்சி பூர்வமாக உணர்ந்து அகங்காரம் ஆணவம் செருக்கு இல்லாமல் வாழ்ந்தாலே தான் வாழ முடியும். பணத்தால் எதையும் சாதிக்க முடியாது. உன்னுடைய நோயை தீர்க்க முடியுமா? பணம் இருக்கிறது என்று அகங்காரத்தில் மமகாரத்தில் ஆணவத்தில் வாழ்ந்தால், வாழ்ந்து கொண்டிருந்து வாழ்ந்தோமேயானால் உனக்கு வந்த நோயை மற்றவர்கள் மாற்றி அமைக்க முடியுமா? மாற்றி கொடுக்க முடியுமா? மாற்ற முடியுமா? மாறவும் மாறாது, மாற்ற முடியாது. உன்னுடைய தலைவிதி, உன்னுடைய கர்மவினை நீதான் அனுபவித்து தீர வேண்டும். பணம் வந்தாலும் பணம் இருந்தாலும் அது இறைவனால் கொடுக்கப்பட்டது என்று நினைத்து கொண்டு நிதானத்துடன், நிதானம் தவறாமல், நிதானத்தை இழக்காமல், உன் நிலையை மறக்காமல் உன்னை உணர்ந்து செயல்படுத்தி கொண்டு செயல்படுத்திக் கொள். பணம் வந்ததனால் பேசக்கூடிய வார்த்தைகள், உன்னுடைய அணுகுமுறை, நீ நடந்து கொள்ளக்கூடிய தன்மை, உன் வாழ்க்கை தன்மையை மாறிவிடுகிறது. அற்ப பணத்திற்காக பணத்தையோ குறை கூறவில்லை, தவறாகவும் நான் பேசவில்லை. ஏனென்றால் இது இந்த பகுதியாகப்பட்டது பலருடைய மனதிற்கு தெளிவை ஏற்படுத்தி கொடுக்கும். பணத்தை வைத்து உதாசீனப்படுத்துவது, பணத்தின் மூலம் நாம் எதையும் சாதிக்க முடியலாம் என்ற அகங்காரத்தில் பலருடைய பகைமையை பகையை சம்பாதித்துக் கொள்வது. அப்படி நீ பேசும்போது, அப்படி அவர்களிடத்தில் நீ நடந்து கொள்ளும்போது உன்னுடைய நிலை ஒரு நாள் ஒரு கேள்விக்குறியாக ஆகும் பொழுது அதற்கு நீயே தான் பிராயச்சித்தத்தை, பரிகாரத்தை தேடிக்கொள்ள வேண்டும். உதாசீனப்படுத்திவிட்டால் அகங்காரத்தில் மமகாரத்தில் தவறாக தப்பாக கடின வார்த்தைகளால் சொற்களால் பேசி அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்திவிட்டால் இந்த நிலை நாளைக்கு உனக்கு வராது என்பது என்ன நிச்சயம்? எல்லாருடைய தலையெழுத்தும் அவனுடைய கையில் இருக்கிறது. திணைத்திரம், பவித்திரம், சரித்திரம், விசித்திரம் என்று சொல்லக்கூடிய பரம்பொருள் கையிலே தான் இருக்கிறது. அடுத்த நொடி என்ன நடக்கும் என்பது யாராலும் எப்படியும் யூகித்து சொல்ல முடியாது. ஆணவம் அகம்பாகும் செருக்கும் பணத்தால் நாம் அழிவை தேடிக்கொள்ளக்கூடாது. நிதானம் தவறாமல், நிதானம் இழக்காமல், நிதானத்துடன் உன்னை புரிந்து கொண்டு மற்றவருடைய வறுமையும் மற்றவருடைய மனதையும் புரிந்து கொண்டு புண்படுத்தாமல், கேவலமாக பேசாமல் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். சிலருக்கு அவர்களுடைய தகப்பனா மூதாதையர்கள் சேர்த்து வைத்த சொத்தின் மூலம் கணம் கிடைக்கலாம். அப்படி இருப்பவர்கள் சில பேர் நிதானத்தை இழக்காமல் அதை உணர்ந்து அதன் மூலம் நல்ல காரியங்களுக்கு, நல்லவர்களுக்கு, தேவைப்படுபவர்களுக்கு, நலிந்தோருக்கு செய்து இன்றும் பெயர் தெரியாமல் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீ பிறந்த பிறகு நீ சேர்த்து வைத்த பணம் எப்படி சேர்த்தாய், எந்த முறையில் சேர்த்தாய், எந்த வகையில் சேர்த்தாய் என்பது உன்னுடைய ஆத்ம விசாரணை செய்து கொண்டால், செய்து கொண்டு வாழ்ந்தோமையானால் அகங்காரம் வராது, ஆணவம் வராது, செருக்கு வராது. அதிகார தோரணையில் யாரையும் மனம் புண்படுத்தி பேசமாட்டாய், பேசமாட்டோம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். நீ பிறந்த பிறகு, நீ இந்த பூமியில் வந்த பிறகுதான் அனைத்தும் உன்னை தேடி வருகிறதே தவிர அதற்கு முன்பாக எதுவும் இல்லை என்பதை நன்றாக புரிந்து கொண்டு வாழ கற்றுக்கொண்டு வாழ வேண்டும். உறவு முறையை மதிப்போம். உறவின் மூலம் நாம் அனைத்தையும் சாதித்து கொள்வோம். உறவு தேவை, அன்பு தேவை, பாசம் தேவை, நட்பு நண்பர்கள் தேவை என்பதை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். ஏனென்றால் ஆணவத்தால், செருக்கால், அகங்காரத்தால் வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை. அதற்கு ராவணன், கம்சன், சிசுபாலன், ஹிரண்யன் இப்படி பலரை சொல்லிக்கொண்டே போகலாம். அவர்கள் அதிகாரத்தாலும் தன்னால் எல்லாம் சாதிக்க முடியும் என்று ஆணவத்தால் வாழ்ந்தார்கள். பணம் என்பது ஒரு வகையான ஒரு சாதனம், நீ வாழ்வதற்கு உண்டான ஒரு வகையான உனக்கு ஒரு கொடுக்கப்பட்ட ஒரு பங்கு. அதை நீ எப்படி அனுபவிக்கிறாய், அது எப்படி நீ பயன்படுத்துகிறாய், அது எப்படியெல்லாம் உன்னை ஆட்டி வைக்கிறது என்பதை உனக்கு மேல் இருக்கக்கூடிய, உன்னை படைத்த, உன்னை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தர்ம தேவதை என்று சொல்லக்கூடிய பிரபஞ்ச சக்தி உன்னை பார்த்து கொண்டு கவனித்து கொண்டு இருக்கிறது என்பதை மறவாதே, மறக்காதே, மறந்து விடாதே. பணத்தின் மூலம் அனைத்தையும் சாதிக்கலாம். அன்பாவாய் ஆறா அமுதவாவாய் என்று கூறியது போல் அன்பின் மூலம், பண்பின் மூலம், குணத்தின் மூலம், ஒழுக்கத்தின் மூலம், கட்டுப்பாட்டின் மூலம் நீ வாழ்ந்து ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தோமே ஆனால், வாழ்ந்தீர்களே ஆனால், வாழ்ந்தோமே ஆனால், பலரும் போற்றக்கூடிய செயலில் செய்து வாழ்ந்தோமேயானால் உலகும் புகழும், மக்களும் உன்னை நீ மறைந்தாலும் உன் புகழ் பேசப்படும். தர்மகாரியங்களை செய்ய வேண்டும். கொடுத்ததை பலருக்கு கொடுத்து நாம் வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருக்க வேண்டும். அளவுக்கு மீதி எது இருந்தாலும் அது திருட்டுக்கு திருடர்களுக்கு சமானம் என்பது கூறப்படுகிறது சான்றோர்களால். உனக்கு இவ்வளவு என்பதுதான் நிர்ணயிக்கப்பட்டு நிச்சயிக்கப்பட்டு வந்துள்ளது. அதற்கு மேல் எது இருந்தாலும் அது திருட்டுக்கு சமானம்.
ஓரளவு சேர்த்து கொள்ளலாம், ஓரளவு தேவைதான். நாளைக்கு என்பது நம்முடைய சந்ததியர்களுக்கு என்பது நிச்சயம் தேவைப்படுகிறது. அதை வைத்தே நாம் சாதிக்க முடியும். அதுதான் உலகம், அதுதான் வாழ வைக்கிறதான் வாழ்வோம் என்று நினைப்பது தவறு. இதனால் உறவை இழக்கிறோம் இழக்கிறோம் பந்தத்தை இழக்கிறோம். சகோதர சகோதரிகளே சகோதர சகோதரிகள் பற்றிய நினைப்பு வராமல் அகங்கார பேச்சால் உறவு முறையில் விரிசல் ஏற்படுகிறது, உறவுகளே துண்டிக்கப்படுகிறது. கடைசி வரை பாராமல் பார்க்காமல் போய்க்கூடிய நிலைமை வரும்பொழுது அவர்களுடைய மனது பாதிக்கப்பட்ட மனது வேதனை அடையும் போது, பணச்செருக்கால் அகங்காரத்தால் ஆணவத்தால் பேசும்போது அந்த மனது நோகும் பொழுது அவர்கள் நினைத்தாலே உனக்கு பாபமாக சாபமாக வந்துவிடும் என்பது வேதவாக்கு, அது தர்மசாஸ்திரம் சொல்கிறது. உனக்கு இவ்வளவு என்றது நிர்ணயிக்க நிச்சயப்பட்டு அனுப்பப்பட்டுள்ளது. நீ பூமியில் பிறந்த பிறகு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையில் உனக்கு தான் சொந்தம் என்று நினைக்காதே. பணம் கைக்கு கை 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 மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒரு காலகட்டத்தில் அதுவே சாயில்டு நோட்ஸ் என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு பயன்படுத்த முடியாது என்ற நிலை வந்தபோது அரசாங்கமே அதை எரித்து விடுகிறது. அதே போல்தான் மனிதனுடைய சரீரம் இளமை இருக்கும்போது, இளமையோடு தெம்போடு தெளிவோடு வாழும்போது, எனக்கு மிஞ்சினவன் இல்லை என்ற அகங்காரத்தில் வாழும்போது முதுமை வருகிறது, மூப்பு வருகிறது. அந்த பணம் எப்படி பயனில்லாமல் போகிறதோ அதே போல் இந்த பூத சரீரமும் பயனற்றதாக பயன் இல்லாததாக போய்விடுகிறது. அப்பொழுது நீ பூமியில் பிறக்கப்படுகிறாய். அப்படி இல்லை என்றால் எரிந்து சாம்பலாகிறது. இதை புரிந்து கொண்டு பணம் வாழ்க்கைக்கு அங்கமே தவிர பணமே வாழ்க்கை இல்லை என்பதை எல்லோரும் புரிந்து கொண்டு இருப்பவர்களுக்கு கொடுப்போம், நலிந்தோருக்கு செய்வோம், நல்லதை செய்வோம், அறங்களை செய்வோம். அதன் மூலம் நம்முடைய எண்ணங்கள் மனது அனைத்தையும் சுத்தப்படுத்தி கொண்டு தெளிவாக தெம்புடன் உறவு முறை தேவை, அன்பு தேவை, பண்பு தேவை, கட்டுப்பாடு தேவை, ஒழுக்கம் தேவை என்று புரிந்து கொண்டு நலமாக வாழ்வோம், வளமாக வாழ்வோம், எல்லோரும் இன்புற்றிருப்போம் என்று கூறிக்கொண்டு அலமேல் மங்காசமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.